அவர்கிட்ட போ. அண்ணா நீங்க போங்க, அங்க போங்க, அங்க போங்க, பசங்களை கூட்டு வாங்க. அதான் கூப்பிடுங்க அவரை. அவர் விடுங்க, உள்ள விடுங்க, அவர் உள்ள விடு, அவர் உள்ள விடு. பாக்கியண்ணா, பாக்கியண்ணா, அவர் உள்ள விடுங்கண்ணா.
அம்மா அவருக்கு வழி விடுங்கம்மா.
நான் பாக்கியண்ணா, அவர் விடுங்க.
வழி விடுங்க.
அவர் பின்னாடி, அப்பா பின்னாடி இருக்காரு பாரு.
கூட நிப்பாட்டு.
அவர் தானே வீட்டுக்காரு. அவரை விட்டுட்டு அவரை
அவர் வீட்டுக்காரர்.
யாருங்கண்ணா?
நான் எவ்வளோ செல்லமா
அப்புறம் வந்து காப்பாற்ற போனாராம். அவரு தான் சாக்கு அடிச்சிச்சான்.
வேலைக்கு போனவ
சாக்கு அடிச்சதுனால தான் அவர் வந்து எதுவும் பண்ண முடியல அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமே நான் போனேன். நான் தகவல் வந்து எனக்கு ஒரு சின்ன பையன் சொன்னான், அண்ணன் வந்து சொன்னான், இந்த மாதிரி லட்சுமி விழுந்து நேற்று ஒருத்தவன் விழுந்தாங்க, அதே இடத்துல விழுந்துட்டாங்க.
வேலைக்கு போனவ மருமகளே. அம்மா அம்மா, என் பொண்ணு போய் சேர்ந்துட்டாளே, என் பேர பசங்களுக்கு என்னமே யாரு இருக்கா அம்மான்னு பிள்ளைங்க அனாதை ஆயிடுச்சே.
அப்புறம் நான் எஸ்ஐ கிட்ட நான் கேட்டேன். கேட்டதுக்கு வா அப்புறம் அவங்க தான் எனக்கு அவங்க தான் எனக்கு வேலைக்கு போய்
அம்மா,
15 வருஷமா நான் வேலை விட்டு போகாத.
பிள்ளை
அதனால அவங்க தான் என்னை காப்பாற்றுறாங்க இன்னி வரைக்கும். சரி, அவங்க தான் எல்லாமே.
என் பொண்ணு தானே குடும்பத்தை பார்த்தா, என் பொண்ணு தானே குடும்பத்தை காப்பாத்துனா, என் பொண்ணு தானே குடும்பத்தை காப்பாத்துனா.
அதுக்காக அவங்க தான் இஎஸ்சி மூலியமா நான் கேட்க நகரில் பார்த்துன்னு இருக்கேன். இஎஸ்சி மூலியமா அவங்களே ஃபுல்லாக இதை கோயில் சம்மந்தப்பட்ட எல்லாமே அவங்க தான் ஐயா பண்ணாங்க இது வரைக்கும்.
இவரும் ஒரு வருஷமா வீட்டுல தான் இருக்காங்க.
அவ குடும்பத்தை காப்பாத்துனதே அவ்வளவு பேரு.
பண்ணிக்கிறோம். கரண்ட் சாக்கு வந்தா இங்க மெயின் எல்லார் வீட்லயுமே சரியில்லை சார். ஒயர் கரண்ட் எல்லாம் எல்லார் வீட்லயும் இருந்து வருது.
பார்க்க வந்திருக்காங்கம்மா, பார்க்க
நம்ம மெயின் ரோட்டை போ, மழை பெஞ்சிருக்கோம், காலை வச்சு பிடிச்சிக்கிட்டு ஆகும்.
என் பொண்ணு இவ்வளவு அழகா படுத்திருக்காளே, என் பொண்ணு இவ்வளவு அழகா படுத்திருக்காளே, என் பொண்ணு வாரி கொடுத்துட்டேனே,
எல்லாருக்கும் கரண்ட் சாக்கு தான் சார் இங்க. அம்மா அப்பா தோ தோ தோ.
என் பொண்ணை கஷ்டப்பட்டு என் பொண்ணை கஷ்டப்பட்டு வளர்த்தேனே, இப்படி கரண்டுக்கு கொடுத்துட்டேனே.
என் பொண்ணு என் பொண்டாட்டி ரெண்டு புள்ளிங்க, ஒரு பேரன் ஒரு பேத்தி. இதான் பேத்தி, இதோ இந்த ரெண்டு புள்ளிங்க. நான் வீட்டுக்காரன், இதோ இவன் வீட்டுக்காரன்.
அம்மா சார், அவங்க அம்மா
அவங்க மாமியாரு
ஐயா, என் பேர பசங்களுக்கு பாருங்கய்யா.
எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு போய்க்கிறாளா சார், அவர் வெளியே வரவேணான்னு சொல்லு, மழை வருது, அவர் வீட்டிலே இருக்க சொல்லு. எப்பவுமே நான் தான் எடுத்துன்னு விட்டு வருவேன். இன்னைக்குன்னு பார்த்து மழை வந்ததுன்ட்டு அவங்க
போறா கூட அவங்க வீட்டுக்கார வெளியே அனுப்பாத கூப்பிடா என் மாமியார்
உடம்பு சரியில்லைன்னா அவ தான் வேலைக்கு போய் காப்பாத்தணும்.
எங்கடா வர வேணாம், போனா வர வேணாம்னு சொல்லி அவரை மழை பெய்யுது.
என் பொண்ணு தான் குடும்பத்தை காப்பாத்துச்சு. அவனுக்கு உடம்பு சரியில்லை, அவனை வெளியில வரவானா. என் பொண்ணு போய் பார்த்தாலே.
நீங்க பேசுங்கண்ணா எங்களுக்காக, அதுக்காக தான் நான் நீங்க பேசுறீங்க. நான் பாத்துக்கிறேன் நிறைய வீடியோ உங்களுக்கு.
பாரு,
மத்தவங்க எங்களுக்காக பேசுங்க, ஆனா நீங்க பேசுங்கண்ணா. நீங்க பேசினா மட்டும்தான் எல்லாருக்குமே கேக்குது.
அந்த கரண்ட்னாலதான் ஒரு உயிரே போயிருக்குது. இனிமே எந்த உயிரும் போகாத அளவுக்கு ஒரு வழி பண்ணுங்க.
இங்க எந்த வசதியும் கிடையாதுண்ணா. என்ன
எங்க பொண்ணோட போயிட்டோம், இதோட மத்த பொண்ணுங்க எங்க குழந்தைங்களுக்கு எதை பாதிக்க கூடாது.
எந்த வசதியுமே கிடையாது. எங்களை மனுஷனா கூட மதிக்க மாட்டேன்றாங்கண்ணா இங்க.
நாங்க தான் எங்க பொண்ணை தூக்கி வாரி குத்தாச்சு, மத்த பொண்ணுங்களும் தூக்கி வாரி கொடுக்க கூடாது, மத்த பேர பிள்ளைங்களும் தூக்கி வாரி கொடுக்க கூடாது.
நீங்க பேசினாதானே அது நீங்க பேசுங்க
இந்த நடவடிக்கை
நீங்க எத்தனையோ பேருக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிறீங்க, ஆனா இதுக்கும் பேசுங்கண்ணா. நீங்க இங்க எந்த வசதியுமே இல்லைண்ணா, எந்த ஜனத்துக்குமே வசதி இல்ல.
எந்த வசதியும் கிடையாது எங்களுக்கு.
குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் சாவுறாங்கண்ணா.
அந்த இடத்துல ஒரு குழந்தையா போச்சு. அப்ப என்ன அவருக்கு ஏதோ ஒரு பெருமை முடிஞ்சிச்சு. ஒரு குழந்தை போனா என்ன பண்ண முடியும்?
எங்களுக்கு மதிப்பே இல்லைண்ணா. எங்களுக்கு மதிப்பே கிடையாதுண்ணா.
அதுக்கு ஒண்ணுமே இல்ல. இந்த தெருவுல ஒரு இதுவும் இல்ல.
மனுஷங்களுக்கு மதிப்பே கிடையாதுண்ணா. எங்களுக்கு எங்களை ஒரு நாய் மாதிரி பாக்குறாங்கண்ணா. இங்க எதுனா போய் கம்ப்ளைண்ட் பண்ணா கூட ஒரு நாய் மாதிரி பாக்குறாங்க எங்களை. யாருமே கேட்கறது கிடையாது. காசு கேக்குறாங்க, எல்லாத்துக்குமே காசு கேக்குறாங்கண்ணா.
உயிரை குடுத்தியாமா, எல்லாரையும் காப்பாத்தணும்,
எங்களை எங்க வீட்டுல தான் கரண்ட் ஷாக் அடிக்குது. எங்க வீட்டுல தான் கரண்ட் ஷாக் அடிக்குது.
எல்லாரையும் காப்பாத்தணும், உயிரை கொடுத்தியா.
எங்க வீட்டு நாங்களும் இங்கதான் இருக்கிறோம். எங்க வீட்டுல தான் கரண்ட் ஷாக் அடிக்குது. இது ஒரே உயிர் கிடையாது, நிறைய உயிர் போவோம்.
எல்லாரையும் காப்பாத்தணும்னு என் பொண்ணு போய் சேர்ந்துட்டாளே.
போயிட்டு வாங்க சார்.
அம்மா.
வீட்டுல படி வைவாப்பா.
வெளியில பிரஸ் இல்ல, இது பிரஸ் வெளியே போயிடலாம்.
கொஞ்சம் அப்படியே நகருங்க, கொஞ்சம் முன்னாடி நகருங்க. அங்கதான் வர்றாரு, முன்னாடி நகருங்க.
கொஞ்சம் ஃப்ரெண்ட்ல போயிடலாம், ஃப்ரெண்ட்ல போயிடலாம். கொஞ்சம் ஃப்ரெண்ட்ல போயிடலாம், கொஞ்சம் பின்னாடி
போயிடலாம், போயிடலாம். இரு, இன்னும் போடலாம்.
இல்ல இல்ல, கொஞ்சம் போயிடலாம். ரொம்ப கச்ச கச்சன்னு இருக்கு, தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் அங்க போயிடலாம்.
வா வா வா, பேட்டி போட போறாங்க, வா.
கொஞ்சம் போயிடலாம் ப்ரோ, கொஞ்சம் போயிடலாம், கொஞ்சம் அங்கிட்டு போயிடலாம். ஒரு 50 மீட்டர் போயிடலாம்.
இல்ல, மீடியா கேமரா மட்டும் வெளிய விட்டுருங்க. வெளியே வந்துருங்க. மீடியாலாம் விடுங்க. நீங்க வெளிய வாங்க, நீங்க வெளிய வாங்க.
நானும் தான்
நீங்க எல்லாம் வெளிய வந்துருங்க. நீங்க வெளிய வந்துருங்க.
அப்படியே
நீங்க வெளிய வந்துருங்க. கொஞ்சம் முன்ன போயிடலாம், கொஞ்சம் முன்ன போயிடலாம்.
வழி விட்டுலாம்.
முன்ன போயிடலாம், கொஞ்சம் முன்ன
கொஞ்சம் தள்ளுங்கடா.
பின்னாடி வேணாம், பின்னாடி வேணாம், வழி விடலாம்.
மைக் யார் பிடிக்கிறா?
நான் அப்படியே போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். கொஞ்சம் இல்லடா பிரவீன், மைக் கொடுத்துக்கிறேன்டா.
ஏங்க
நீங்க கொஞ்சம் தள்ளி போங்க.
நெருக்காதீங்க, நெருக்காம இருங்க.
குழந்தைங்களை பாருங்க, அவரை பாருங்க.
அண்ணா சொல்லுங்கண்ணா, அண்ணா சொல்லுங்க. நீங்க பார்த்து
இப்படி வா,
நீங்க அந்த பக்கம் போங்க.
இப்படி வா.
என்ன மாதிரி போய் சந்திச்சீங்க, ஆறுதல் தெரிவிச்சீங்க, குடும்பத்தினரை சந்திச்சீங்க, மாலை அணிவித்தீர்கள். எப்படி இந்த சம்பவத்தை நீங்க பாக்குறீங்கன்னா?
நான் இன்னைக்கு மின்சாரத்துறையோட அலட்சியத்தால இந்த ஒரு உயிர் பலி நடந்தது.
இதை வந்து நம்ம ஒரு விபத்துன்னு பார்க்க முடியாது. ஏன்னா இது வந்து நம்முடைய நிர்வாக குறை தான் இது, கவனக்குறைவு. ஏன்னா இங்கே இந்த மாதிரி இது அருந்து இருக்குது இந்த மழை நேரத்தில் அப்படின்னு மணிகண்டன் ஒரு தம்பி வந்து மின்னகத்துக்கு இந்த 2 முறை அழைச்சி பேசியிருக்கிறாரு, புகார் அளிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க நாங்கள் நடவடிக்கை எடுக்கல, அவங்க தான் வந்து எடுப்பாங்க, இவங்க தான் வந்து எடுப்பாங்கன்னு சொல்லி அதுலேயே 2 நாள் காலம் கடத்திருக்காங்க. உரிய நேரத்தில் அதை கவனம் எடுத்திருந்தா இந்த உயிரை நம்ம வந்து இழந்திருக்க வேண்டிய நிலைமை வந்திருக்காது. அதனால இதை விபத்தாக பார்க்க முடியாது. போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அருந்து விழுந்துருச்சு மேலே அப்படின்னா அது விழுந்து கிடக்குது, நீங்கள் கவனம் பண்ணுங்க, அதை அப்புறப்படுத்துங்க அப்படின்னா அதில் அவங்க சொல்கிறாங்க பாருங்க, இறந்துட்டாங்கன்னு சொல்லி அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அணைக்கவே செஞ்சுருக்காங்க. அப்படின்னா
ஐயா, இது மேல இருந்தெல்லாம் விழுவாங்கல்ல, கீழே தான் இருந்துச்சு ஒயரு.
முதல்ல இல்லை முதல்ல இது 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 நம்முடைய வாழ்விடம் இல்லை, வாழ்ந்துக்கிட்டு இருந்த இடம் வேற. மொத்தமாக நகரத்துக்குள்ளே நாங்கள் ஆதி தமிழ் குடிகள் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்து எங்களை எல்லாம் தூக்கி செம்மஞ்சேரி, கண்ணகினார், கல்லுக்குட்டை, பெரும்பாக்கத்துக்கு தள்ளுனதே இவங்க தான். நான் திருப்பி திருப்பி சண்டை போட்டேன், எங்களை கூட்டிகிட்டு போகிற சரி, இங்கே யாரை குடி வைப்பாயின்னு கேட்டேன். அதுக்கு பதிலே கிடையாது. எந்த அடிப்படை வசதியும் இல்லாமல் எங்களை தூக்கி கொண்டாந்து இங்கே போட்டுட்டு இதெல்லாம் கட்டடம், இவ்வளவு இதெல்லாம் மனிதர்கள் குடியிருக்கிற வீடு மாதிரி இருக்கா மட்டும் பாருங்க. எல்லா வீடுகளையும் மின் இணைப்பு எப்படி தொங்குது பாருங்க, தள்ளுங்க பாருங்க நீங்க. இதுல எப்படி இது பாதுகாப்பா இருக்கும்? இவ்வளவு குழந்தைகளை வச்சுட்டு இப்ப இறந்து போயிட்டாங்க. இந்த பிள்ளைய 2 பேருடைய எதிர்காலத்தை பாருங்க. இப்ப கணவர் அவர் உடல்நிலை சரியில்லை, அவருக்கு தோல் நோய் இருக்குது, அவரால் வேலைக்கு போக முடியாது. ஒரே ஒரு மனுஷியுடைய உழைப்புல தான் இந்த குடும்பம் வாழ்ந்துட்டு இருந்தது. இப்போ அவ இல்லை உயிரோட. நிலைமை என்ன? நீங்க எப்படி இந்த சமூகத்தை பாக்குறீங்க? சாலை ஓரத்துல மலங்களிக்கிறவனை விட அந்த மலத்தை அள்ளி சுப்புறப்படுத்துறவனை துப்புரப்படுத்துறான்ல, தூய்மைப்படுத்துறான்ல, அவனை அசிங்கமா நினைக்கிற சமூகம் அது. குப்பையை போடுறவனை விட்டுட்டு குப்பையை அள்ளி சுத்தப்படுத்துறவனை குப்பைக்காரன்னு கேவலமா பாக்குற சமூகம் இது. இதுகிட்ட போய் என்ன நீங்க நீதி கேட்பீங்க? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு நீங்க உடனே போய் நிவாரணம் 10 லட்சம் கொடுத்து அவன் குடும்பத்தில் இருக்க பிள்ளைகளெல்லாம் அரசு படிக்க வைக்கும், அவங்களுக்கு எதிர்காலத்தில் அரசு வேலை கொடுக்கும். நீங்க இப்ப இந்த பிள்ளைகளுக்கு யார் படிக்க வைப்பா? கள்ளச்சாராயம் வித்தவன் கள்ளச்சாராயம் குடிச்சவனை விட இவங்க இந்த நாட்டில் குப்பையில அள்ளி அழுக்கை அள்ளி சுத்தப்படுத்துற பணியை விட ஒரு தூய்மையான பணி ஒன்று இருக்கா சொல்லுங்க? இதே இவர்களுக்கு காலுக்கு பூட்ஸ், கையில் அந்த பிளாஸ்டிக்கு அந்த கிளவுஸ் கொடுத்துருந்தா இந்த மாதிரி இந்த இப்போ நின்றுட்டு போனாங்களே அவங்க எல்லாரும் காலில் செருப்பு தான் போட்டிருக்காங்க. நீ பார்த்தீங்களா என் கூட நின்று பேசணும் இல்லை? அதில் எத்தனை கோடி செலவு பண்ணிடுவோம்? ஏன் அவங்களுக்கு பாதுகாப்பான அந்த கருவிகளை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
கையுறைகள் சரியா வழங்கல, பாதுகாப்பு உபகரணங்கள்.
கையுறை அந்த காலுக்கு போட்டு போட்டு முழுக்க இந்த முழங்கால் வரைக்கும் போடுற இந்த கருப்பு பூட்ஸ் நீங்க பார்த்துருப்பீங்க. அது போட்டு இந்த கையுறையை போட்டு போயிருந்தா இந்த தங்கைக்கு இந்த விபத்து நேர்ந்திருக்காதுல்ல, நேர்ந்திருக்காதுல்ல. கம்பியை அருந்து விழுந்திருந்தாலும் அவளை இந்த மின்சாரம் தாக்கி அழிச்சிருக்காதுல்ல, கொண்டிருக்காதுல்ல.
ஆனா காம்பன்சேஷன் ஒரு 20 லட்ச ரூபா கொடுத்திருக்காங்க, அது போதுமானதுன்னு நினைக்கிறீங்களா?
20 லட்ச ரூபா அவ இளம் வயதிலே இறந்திருக்கா. அவ வாழ்நாள் முழுக்க பயணம் செஞ்சா 85 லட்சம் சம்பாதிப்பா. என்னடா சொல்ற? 85 லட்சம் சம்பாதிப்பா. நீ 20 லட்சத்தை கொடுத்து என்ன பண்ணும்? இவள் எதிர்காலத்துக்கு, இவன் எதிர்காலத்துக்கு யார் பொறுப்பு இருக்கிறது? யார் பொறுப்பு இருக்கிறது? இது வந்து
அது மட்டும் இல்லாம தூய்மை பணியாளர்களோட எந்த ஒரு கோரிக்கையுமே இந்த அரசு நிறைவேற்றல சார். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவங்க தேவையில்லாத ஆசைப்பட்ட திட்டங்களை.
ஏற்காது, ஏற்காது. நீங்க வந்து நீங்க இந்த கோபத்தை எல்லாம் நீங்க வந்து அப்படியே நீர்க்கடிச்சிடுறீங்க. இப்போ நீங்க இப்படி பாருங்க, ஒரு நாட்டின் தூய்மை பணிங்கிறது ரொம்ப அடிப்படை. தூய்மை பணிங்கிறது அடிப்படை. வார்த்தையில நீங்க சுகாதாரமான நாடுங்கிறீங்க, சுகாதாரத்துறை வைக்கிறீங்க, நாடே கிளீன் இந்தியாவுக்கு பல ஆயிரம் கோடியை கொட்டுது. கிளீனை யார் பண்றா? இவன் தான் பண்ணணும். அப்ப இவனை வந்து நீ என்ன அலட்சியப்படுத்துற? நீ இந்த குப்பையல்ற தொழிலாளர்கள் இருக்கான்ல, அந்த துப்புரவு பணியாளனை கூட நீ தனியாருக்கு ஒப்படைக்கிறேன்னா, இப்ப நான் ராம்கின்னு ஒரு நிறுவனம் நான் எடுத்திருக்கேன். இவர்களையெல்லாம் ஒப்பந்தத்தில் எடுத்து இந்த நாட்டை, தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையை சுத்தமாக வச்சு கொடுக்கணும்னு நான் எந்த கோயிலுக்கு வேண்டிக்கிட்டேன்னா, இப்ப வேலை செய்யற இவருக்கு சம்பளம் யார் கொடுப்பான்னா இந்த முதலாளி. முதலாளிக்கு சம்பளம் யார் கொடுப்பான்னா அரசு. 270 கோடி மாசத்துக்கு கொடுக்குது அவனுக்கு. அவன் மொத்தமாவே நிரந்தரப்படுத்திய 30,000 ஒரு மாசத்துக்கு எங்க பிள்ளைகளுக்கு கொடுத்தாலே 70 கோடி கிட்ட செலவாகுது. மீதி 200 கோடி அவனுக்கு போகுது. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க, யாருக்கு போகுது? 10 மாசத்துக்கு 2700 கோடி டெண்டர். 2700 கோடிக்கு நீ குப்பை அள்ளுற. உங்களால் நம்ப முடியுது பாருங்க. ஒரு கிலோ குப்பையை கூட்டி அள்ளுறதுக்கு 12 ரூபா செலவு பண்றேங்குது. 12 ரூபா செலவு பண்றேங்குது அரசு. 12 ரூபாயா ஒரு கிலோ குப்பை அல்ல தம்பி. இதெல்லாம் என்ன கொடுமை பாருங்க, எப்படி வைக்குது பாருங்க. கார்பரேஷன் கழிவறையை கழுவுறதுக்கு 350 ரூபா போடுது. ஊரு கழிவறையை கழுவுறதுக்கு 350 ரூபா. தெண்டத்துக்கு போட்டு காசை போட்டு எடுத்து எடுத்து கொள்ளையடிச்சு சுரண்டி இந்த குப்பை அள்ளுறவனை வச்சுக்க மாட்டேன், வாத்தியாரை வச்சுக்கிற மாட்டேன், போக்குவரத்து தொழிலாளியை வச்சுக்க, எல்லாத்தையும் கொடுத்துருவேன். நீ என்ன பண்ணுவ? சாராயங்காய்ச்சி விற்ப, சாராயங்காய்ச்சி ஊற்றி கொடுக்குறவனை அரசு வேலையாக வச்சுப்ப. வேற இந்த வேலையை ஏன் நீ அரசு வேலை எல்லாமே தனியாருக்கு கொடுத்த? பதில் வச்சிருக்கியா? எல்லாத்தையுமே உன்னால நிர்வகிக்க முடியாதுன்னு தனியார்ட்ட கொடுத்து கல்வி, மருத்துவம், போக்குவரத்து, மின் உற்பத்தி, விநியோகம், குடிநீர் விநியோகம், சாலை ஓடுதல், பராமரித்தல், எல்லாத்தையுமே நீ தனியார் கொடுத்துட்டீங்கன்னா இந்த குப்பையல்ற தூய்மைப்படுத்துகிற தூய்மை பணியாளர் எல்லாம் எந்த வேலையை நீ செய்வ? எதுக்கு ஒரு அரசு இதுக்கு வெக்கம் மயிர் இல்லாமல் பல லட்சம் கோடியை கொட்டி தேர்தல், அதுக்கு ஒரு முதல்வர், அதுக்கு பல அமைச்சர், எதுக்கு எதுக்கு சொல்லு? எந்த வேலையை நீ செய்வ? இதுல இவன் கேட்கிற பணி நிரந்தரம், என் பிள்ளைகள் கேட்கிற பணி நிரந்தரங்கிறது பணி பாதுகாப்பு. இந்த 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 பாருங்க, தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் இந்த பணியை செய்யறாங்கன்னு நினைக்கல. அரசு வேலைன்னு கொடுத்தா யாரும் அள்ளுவான். நான் உங்ககிட்ட கேட்கிறேன், இந்த முடி திருத்துற பணி இருக்குல்ல, இன்னைக்கு எங்க மருத்துவர் குலம் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு, அவங்க தான் செய்யறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இன்னைக்கு என்னோட வா, எல்லா பயிலும் முழுக்க இந்த சலூன் கடைன்னு வச்சிருக்கிறவங்க வட இந்தியா வச்சிருக்கான், புரியுதா? இந்த சலவை தொழிலாளி இருக்கான்ல, நான் போட்டிருக்க சட்டை இருக்குல்ல, இது மொத்தமா இந்த சட்டை 1500 ரூபா. ஒரு தடவை தேய்ச்சி தர 25 ரூபா. 10 தடவை தேய்ச்சோன்னா சட்டை காசை விட அதிகமாயிருது. தேய்க்கிறவன் யாரு தெரியுமா? எங்க ஆள் கிடையாது, வேற ஆளு. நீ வந்து வருவாய் எங்க இருக்கோ, வேலை இல்லை, வேலைன்னா எந்த வேலைக்கும் வந்து செய்வான். இப்ப நான் வந்துட்டேன், இந்த தனியார் ஒப்பந்தத்தை தூக்கிட்டேன், அரசு பணின்ட்டேன்னா என் பிள்ளை படித்தவன் எல்லாரும் என்ன நான் பூட்டு கொடுத்துருவேன், கிளவுஸ் கொடுத்துருவேன், உயர்ந்த வாகனம் கொடுத்துருவேன். இப்படி இந்த கேவலமானது இல்லை. ஏன் நீ உலக நாடெல்லாம் போறீங்களா? அந்நிய முதலீடு இருக்கு. சிங்கப்பூர் போனேன், சிங்கப்பூர் இப்படித்தான் குப்பை அள்ளுதா? அதை பார்க்கறதா? அதை பார்க்கணும்ல. பிரிட்டன் இப்படித்தான் பண்ணுதா? அரபு நாடுகள்லாம் இப்படித்தான் குப்பை இது பண்ணுதா?
சிங்கப்பூர் ஆகுற சிங்கப்பூர் ஆக்குறேன்னு
என்ன அப்ப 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 நீங்க இதுல எந்த கேள்விக்கு பதில் இருக்கு? பணி நிரந்தரம் வேணாம்னு சொல்றது, பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் கேட்கிறான், அதுவும் வேணாமா? செவிலியர் கொரோனா நேரத்துல தேவதைகளா தெரிஞ்ச செவிலியர் கேட்கிறாங்க, எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணணும், அது வேணாமா? அரசு மருத்துவர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் எல்லாம் பணி நிரந்தரம் கேட்கிறான், வேணுமா வேணாமா?
ஆனா இப்ப ஸ்டாலின் அறிவிச்சிருக்க அந்த 6 புதிய திட்டங்களுமே புதிய திட்டம் இல்ல, அது மத்திய மாநில அரசோட பழைய திட்டங்கள் தான் அப்படின்னு ஒரு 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 பேச்சு இருக்கு.
வேணுமா வேணாமா?
அதை பத்தி சொல்லுங்க.
தங்கச்சி நான் ஒன்னு இருங்க, கொஞ்சம் கொஞ்சம் இருங்க. காலையில உணவு ஓடுறேங்கிற எங்களை சோத்துக்கு செத்த கூட்டம்னே வச்சுக்க. நீ வேலை கொடு, சம்பளம் கொடு, நாங்க சாப்பிட்டுக்கிறோம். நீ என்ன காலையில வா சோறு போடுறேன்னு. முதலாளி எனக்கு முதலாளிக்கு நான் போய் வேலை செய்வேன், சோறு கவர்மெண்ட் காசுல நீ போடுவியா? சொல்லு, எப்படி இருக்கு? மருத்துவ காப்பீடு 2 லட்சம் அரசு கொடுக்கும், இறந்தா 10 லட்சம் அரசு கொடுக்கும். என் உழைப்ப முதலாளி சுரண்டி அவன் சம்பாரிச்சுட்டு போவான். என்ன இது? எந்த வழியில நியாயம் சொல்லுங்க? எந்த வழியில நியாயம்? இந்த காசுகளை வச்சு எனக்கு பணி நிரந்தரம் பண்ணி விட்டுரு, அவ்வளவுதானே. ஏன் நீ பண்ண மாட்டேன்னா? ஓய்வு பெறும்போது எனக்கு ஓய்வூதியம் கொடுக்கணும், ஊக்கத்தொகை கொடுக்கணும், எனக்கு நிலுவைத் தொகையை கொடுக்கணும். அதுக்கு உன்கிட்ட காசு இல்லை. ஏன்னா 10 லட்சம் கோடி கடனை வாங்கி நீயே கடன்கார பயலா இருக்க. அப்ப நீ இவங்களை இதை செய்ய மாட்ட. இப்ப நான் ஒப்பந்த கூலி, இவர் வந்து எனக்கு நிரந்தரமாக்குன்னு போறான்னா இவனை தூக்கிட்டு வேலை இல்லாம இருக்க இவன் எனக்கு வேலை கொடுன்னு இவனை சேர்த்துக்கிடுவேன். இவன் போறான்னா இவனை தள்ளிட்டு இவனை கூப்பிடுவேன். இதுக்கு தான் ஒப்பந்த கூலிகளாக எங்களை வச்சுக்கிறேன். இப்ப இது எந்த மாதிரியான அணுகுமுறைங்கிறத இது நிர்வாக திறமையுள்ள ஒரு அரசின் வேலை இது இல்லை.
ஆனா கடந்த மாதம் ஒரு தூய்மை பணியாளர் வந்து சாலை விபத்து.
நீங்க இருங்க, நீங்களே சோசலிச கியூபாவை காப்போம்னு ஒரு மாநாடு போடுறீங்க. சோசலிச கியூபாவில் இப்படித்தான் எல்லாம் தனியாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கான்னு நான் கேட்டால் அதுக்கு பதில் இருக்கா? கல்வி, மருத்துவம், போக்குவரத்து எல்லாத்தையும் அரசு தானே வச்சிருக்கு. நீ ஏன் எல்லாத்தையும் தனியார் கொடுத்த? எதுக்கு தனி?
கண்ணகி நகர்ல இன்னமும் பல இடங்கள்ல மின்சார கேபிள்கள்லாம் தொங்கிட்டு இருக்கு, மக்கள் அச்சத்தோட இருக்கிறாங்க.
எங்களுக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு உயிரே இல்லையே. உயிரா நினைச்சிருந்தா, உயிரா இருந்தா நான் முதல்ல வாழ்ற இடத்துல என்னை விட்டுருப்பான்ல. என்னை தூக்கிட்டு வந்து தெருவில் போட்டு எனக்கு என்ன? சென்னையில முதன்மையான நகரங்களே கழிவு நீர் மழை நீர் வழிந்து உடக்காவா இல்லை, எனக்கு என்ன இருக்கும்? அங்கேயே மின்கசிவு ஏற்படுது, எதுவுமே இல்லை. உலகத்துல மக்களின் உயிர் மீது அக்கறை கொண்ட ஒரு அதிகாரம் இருந்தால் அது கவலைப்படும். மழை நேரம் வருது, பருவம் மாறுது, அப்ப சரி பண்ணணும். எங்கெங்க மின் இணைப்பு சரியா இல்லை, எங்கெங்க மின்கசிவு ஏற்படு பார்த்து சரி பண்ணணும். அதை பத்தி கவலைப்படாத அரசுகிட்ட நீங்க போய் அந்த அதிகாரத்தை நிறுவிட்டு இப்ப போய் கோவப்பட்டு என்ன பண்றது? ஒரு உயிர் போனா கோவப்படுறோம், கத்துறோம். யாராவது செத்து செத்து உங்களுக்கு உணர்வு கொடுக்கணும், உங்களுக்கு புரிய வைக்கணும்னா எத்தனை பேர் சாகிறது சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
எல்லாரும் சாவணும்,
அண்ணே, ஆனா இப்ப பக்கத்து தெருவுல மூட ஆரம்பிச்சாங்க எல்லா பழத்தையும். அந்த பாதிக்க பக்கத்துல இப்ப எல்லாம் வேலை ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா,
இங்க நடந்துட்டு இருக்கு இப்ப அங்க. ஆனா அந்த வேலை நடந்துட்டு இருக்குது, இப்பதான் நடக்குது.
நம்ம யாராவது சாகணும். அதுக்கு
சாவணும், செத்தாதான் செய்யறாங்க சார்.
கடந்த மாதம்
மனு கொடுத்தா கேட்க மாட்டீங்க. யாராவது மரணிச்சா திரும்பி பார்ப்பீங்கன்னா எப்படி இருக்குது?
நன்றிங்கண்ணா.
நன்றி அண்ணா. ஆனா இப்ப 20 லட்சம் கொடுத்துட்டாங்க. இவங்களோட இனி இந்த ரெண்டு பிள்ளைங்களோட நிலைமை என்னவானா இருக்கும் வருங்காலம்?
அதாவது நீங்க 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 சாராயம் குடிச்ச செத்தவனுக்கு வந்து அறிவிச்சது போல இந்த பிள்ளைகளின் கல்விக்கான எதிர்காலத்தை, கல்வி செலவு, அவர்களுக்கான பணி உறுதி, எதிர்கால பாதுகாப்பான வாழ்வுக்கு அரசு உறுதி இருக்கு.
20 லட்சத்தால எப்படி அண்ணா?
அது ரொம்ப முக்கியம். நான் சொன்ன மாதிரி 85 லட்சம் ஒரு ஓய்வு பெற வரைக்கும், இன்னும் பேச்சு இளம் வயது, இன்னும் ஒரு 20-30 வயசு வேலை செஞ்சா கூட 85 லட்சம் 1 கோடி சம்பாதிப்பான். அந்த இளத்தொகையை இந்த பிள்ளைகளின் பாதுகாப்பு தொகையா வச்சு அவங்களை பாதுகாக்கணும். அதுதான் இல்லை. அரசு விடலைன்னா நாங்கள் கைவிட போறதில்லை. நாங்கள் இங்கே பலாயிரக்கணக்கான உடன் பிறந்தவர்கள் இருக்கோம். அந்த பிள்ளைகளை நாங்கள் படிக்க வச்சு பாதுகாத்துருவோம். அதனால் அரசின் பொறுப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அது செய்யணும்.
முன்னாடி போ சொல்லு, முன்னாடி போ.
எப்பா.
அந்த அவங்க வீட்டுக்காருக்கு உடம்பு முடியாம அவரு நான் அவர் வேலைக்கு போக மாட்டாரு, எதுக்கும் போக மாட்டாரு.
சொல்லுங்க.
ரெண்டு பசங்களோட அந்த பொண்ணு தான் சார் குடும்பம் பாக்குது, வேற யாரும் இல்லை சார்.
சொன்னாரு சொன்னாரு
நான் தயவுசெய்து அந்த பையனுக்கு எதனா ஒரு ஹெல்ப் பண்ணுங்க ஃபேமிலி.
சொன்னாரு, நான் செய்தேன்.
என்ன சரி சார், thanks.
அம்மா நான் நீங்க அன்னைக்கு இந்த பிளாஸ்டிக் போடணும், தயவு செய்து போடுங்க, இதை விட்டுறாதீங்க. போடுங்க, போடலைன்னா தப்பா போயிடும். ஏன்னா எங்க மின்கசிவு இருக்கும், எங்க இது இருக்கும்னு உங்களுக்கு தெரியாது. தண்ணிக்குள்ள தானே போறோம், சகதிக்குள்ள தானே போவோம்னு போனீங்கன்னா கவனம்லாம் போயிடும். இப்போ அந்த தங்கச்சி அது போட்டிருந்தான்னா இந்த பாதிப்பு வந்திருக்காது. அவ போடாம போனதுனால தான் இது தெரியும்.
டைமிங்க்கு போனோம்.
அதை சொல்ல முடியாது. அர்ஜென்ட்டுக்கு வந்து உயிர் போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. உயிரை விட இந்த உயர்ந்தது ஒன்றும் இல்லை. அதை நம்ம தான் பார்த்து, புரியுதா? நம்ம தான் பார்த்துக்கணும். தைரியமா இருக்கு. கொஞ்ச நாள் வந்தா தனியார் ஒப்பந்தத்தை நீக்கிட்டு நம்ம மறுபடியும் அரசு பணியா மாற்றுவோம். நீங்க தைரியமா இருங்க. எதுவுமே இதை எங்க பாருங்க, இது வந்து அப்படியே இது நிரந்தரம்னு எவனை நினைச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. ஏதோ நிரந்தரம் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இல்லை. இவங்க வந்து தனியார் கொடுத்தா நம்ம வந்து வெளில போயான்ட்டு நம்ம வந்து மறுபடியும் அரசு பணியா மாத்தி வேலை செய்யலாம். தைரியமா இருங்க.
எங்க குடும்பத்துக்கு ஒரு விளக்கு ஏத்துனா போதும். 5 வருஷமா கஷ்டப்பட்டு எங்க பிள்ளைங்க தலையெழுத்து, எங்க தலையெழுத்து இப்படியே போயிடுச்சு. எங்க பிள்ளைங்க தலையெழுத்தாவது கொஞ்சம் மேல வரணும். அதுதான் உங்ககிட்ட நாங்க வேற யாரு
மாத்தி நீங்க அழாதீங்க, அழாதீங்க. உங்க கண்ணீரை பார்க்க நான் இவ்வளவு கஷ்டப்படலை, புரியுதா? தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
அப்படியே விட்டுருங்க. எனக்கு நான் தான்.